ஹாய், இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. பசங்களோட ஸ்கூலில் நிறைய பசங்களுக்கு கேண்டீஸ் அண்ட் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு பசங்களையும் அவங்களோட விருப்பம் தான், கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ சில பசங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சில பேர் கார்ட்ஸு, கேண்டீஸு, அதுக்கப்புறம் டிஐவையாக பண்ண cards, different kinds of candies. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், ஸ்குவிஷியாக ஒரு ஆக்டோபஸ் நல்ல சூப்பராக இருக்குது. அப்புறம் நான் இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்ததில்லை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேண்டீஸ். அதுக்கப்புறம் நம்ம டிக் டாக்கு, இதெல்லாம் ஏதோ கேண்டி தான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு பென்சில், அப்புறம் ஒரு கீ செயின். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து நம்ம இப்படி பிடிச்சிட்டு இப்படி சுற்றுனா இப்படி சுற்றும். இது வந்து நம்ம ஊர் புளிப்பு மிட்டாய் மாதிரி போல இருக்கு. சோர் பேட்ச்னு சொல்லிட்டு நல்லா வாயில் போட்டால் புளிப்பாக இருக்குமா, ஆனால் நல்லா இருக்குமா. ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு.